Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா, நம்ம பாரம்பரிய உணவுகளுக்கு உலகமே திரும்பி பார்க்குற காலம் இது. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பேச போகிறது எல்லாராலும் மோஸ்ட்லி மறக்கப்பட்ட ஒரு சூப்பர் food, அதுதான் திணை அரிசியை பற்றி பார்க்க போகிறோம். இதில் என்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாடர்ன் ரைஸுக்கு சவாலாக இருக்குது. அதோட மருத்துவ நன்மைகள் ஒவ்வொன்றா கேட்டிங்கன்னா டெய்லி சாப்பிடணும்னு தோணும். அப்படிப்பட்ட ஒரு health benefits அதிகமாக நிறைஞ்சிருக்கிற இந்த thinai arisi யை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த thinai arisi பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்த உதவி பண்ணுது. இதில் வந்து லோ கிளைசமிக்ஸ் இண்டெக்ஸ் இருக்கிறதால இது வந்து சர்க்கரையுடைய அளவை வந்து சீராக வைக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. அதனால டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்கள் பார்த்தீங்கன்னா இதை தினசரி அவங்களுடைய உணவுல சேர்த்துக்கிட்டு வரும்போது அவங்களுடைய சர்க்கரை அளவும் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும், உடலும் நல்லா ஆரோக்கியமா இருக்கவும் இது ரொம்ப உதவி பண்ணுது. இதுல பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, கால்சியம், புரதம் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய போன், அதாவது எலும்புகளும் மசில்ஸும் வந்து நல்லா வளர்ச்சி அடைவதற்கு இது உதவியா இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் இது ரொம்ப சத்துள்ள ஒரு உணவா இருக்கு. அதே போல இந்த thinai arisi பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூளை நல்லா இருக்கிறதுக்கும் நல்லா செயல்படுவதற்கும் இது ரொம்ப உதவி பண்ணுது. அதாவது இந்த திணை அரிசியில இருக்கிற பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸும் மற்றும் அமினோ ஆசிட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரெயின் ஃபங்க்ஷனை வந்து நல்லா மேம்படுத்த உதவி பண்ணுது. இதனால நம்மளுக்கு மெமரி கூட நல்லா இன்க்ரீஸ் ஆகுறதுக்கும் மெமரி வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவி பண்ணுது. சீக்கிரத்துல மெமரி லாஸ் ஆகுறதையும் இது வந்து தடுக்க ரொம்ப உதவி பண்ணுது. முக்கியமா பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய இதயம் வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கு. ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கும் இது ரொம்ப உதவி பண்ணுது. இதுல இருக்கிற மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹை பிபிக்கு நல்ல கண்ட்ரோலை கொடுக்க இது ரொம்ப உதவி பண்ணுது. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம இதயம் வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கு. இந்த thinai arisi யில பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளையும் இது குறைக்க உதவி பண்ணுது. இந்த thinai arisi யை பார்த்தீங்கன்னா ஃபைபர் பவர் ஹவுஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இதுல வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை பார்த்தீங்கன்னா சுத்தமாக வச்சுக்கிறதுக்கும் எப்பவுமே அதை ஆக்டிவா வச்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கிறதால இதுல இருக்க நார்ச்சத்து பயன்படுறதால நம்மளுக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை வராம கட்டுப்படுத்தவும் இது ரொம்ப உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு என்னென்னமோ ட்ரை பண்ணுவீங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் மூலம் நீங்கள் வந்து வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணும்போது நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்கள் கிடைக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்கும்.
இந்த thinai arisi யை வந்து வெயிட் லாஸ்ல இருக்கும்போது நம்ம வந்து எடுத்துக்கும் போது மெட்டபாலிசத்தை ஆக்டிவா வச்சிருக்க உதவி பண்ணும். நம்ம வயிறு வந்து எப்பவுமே ஒரு சாப்பிட்ட நல்லா ஃபுல்ஃபில்லாக சாப்பிட்ட அளவுக்கு ஒரு உணர்வை வந்து இது கொடுக்கறதால நம்ம அதிகமான ஸ்நாக்ஸ் எல்லாம் குறைச்சிட்டு எண்ணெய் பொருள் இதெல்லாம் நம்ம குறைச்சிட்டு நம்ம ஹெல்த்தியானதை சாப்பிடும்போது நம்மளுக்கு சீக்கிரத்துல பசியும் எடுக்காது. இது மட்டும் இல்லாம இதுல இன்னும் நிறைய நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. இதை ஆரோக்கியமான முறையில வந்து நம்ம சமைச்சு சாப்பிடலாம். இதை வந்து டெய்லி நீங்க வந்து சாப்பாடா வடிச்சு சாப்பிடலாம், இல்லைன்னா கிச்சடி மாதிரி பண்ணிட்டு சாப்பிடலாம். இந்த மாதிரி எல்லாம் நீங்க எடுத்துக்கும் போது இதுல இருக்கிற சத்துக்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு சிறுதானியத்தையும் வந்து நம்ம குறைவா பண்ணி எடுக்கக்கூடாது. அதனுடைய தன்மை மாறாத அளவுக்கு நம்ம சாப்பிடும்போது அதுல இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் கிடைக்கும்னு நம்ம பார்த்துருக்கோம். அதனால தோசை, இட்லி அந்த மாதிரி தவிர்த்துட்டு இதை வந்து சாப்பாடா நீங்க வந்து பழகிக்க முயற்சி பண்ணுங்க. நம்ம முன்னோர்கள் வந்து தினமும் சாப்பிட்ட இந்த thinai arisi யை வந்து இப்போ நாம இந்தியாவில் மீண்டும் வந்து அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சாச்சு. இப்போ இது ஒரு நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஒரு நல்ல நேரம் தான் சொல்லணும். நம்ம வந்து இப்போ அதிகமாக வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸுக்கெல்லாம் மாற ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஒயிட் ரைஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியான ரைஸுங்களை எடுத்துக்க ஆரம்பிச்சுக்குங்க. ஆரம்பத்தில் சாப்பிடும்போது கொஞ்சம் பிடிக்காத மாதிரி இருக்கும். ஒரு 3-4 டைம் சாப்பிட்டு பாருங்க, இதோடைய டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிரும். அப்புறம் ஒயிட் ரைஸ் பக்கமே போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு இதோடைய டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.